Welcome to sebosa software services. இந்த வீடியோவில் எங்கள் கம்பெனியை பற்றியும் எங்கள் கம்பெனியில் என்னென்ன சர்வீஸ் பண்ணுறாங்க, எந்த மாதிரி ஜாப்ஸ் இருக்குங்கிறத பற்றியும் ஓவர்வியூ பார்க்கலாம். எங்கள் கம்பெனியோட அஃபீஷியல் வெப்சைட் பார்த்தீங்கன்னா sebosa dot in. இந்த வெப்சைட் நீங்களும் பார்க்கலாம், தமிழில் தான் இருக்குது. ஈஸியாக நீங்களும் இதில் இருக்கிற விஷயங்களை படித்து தெரிஞ்சுக்கலாம். நான் உங்களுக்கு அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நாங்கள் கொடுக்குற ப்ராசஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா online jobs and training, online business, website and software development and Tamil Nadu dot business அப்படிங்கிற பிஸ்னஸ் டைரக்டரி. ஸோ இந்த மாதிரி ஒரு நாலு விதமான ப்ராசஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது எல்லாமே R India R software private limited அப்படிங்கிற ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி கீழே தான் வருது. ஸோ எங்களோடது ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி தான். டூ தௌசண்ட் டுவெல்லேருந்து லைவில் இருக்குது. நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்டர்நெட்டில் ஒர்க் பண்ணுற மாதிரி ஒரு நாற்பது விதமான ஜாப்ஸ்க்கான ட்ரைனிங் எல்லாமே ஆன்லைன் மூலமாக வீடியோ டுட்டோரியலாக கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் எங்களோட வெப்சைட்டில் ஒரு மெம்பராக ஜாயின் பண்ணும்போது இந்த டுட்டோரியல் கிளாஸஸ்லாம் ஆக்சஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு வெப்சைட்லேயும் நீங்கள் ஃப்ரீ மெம்பராக ரெஜிஸ்டர் ஆகிட்டு உங்களுக்கு கம்ஃபர்டபுளான ஜாப் எதுவோ அதை எடுத்து ஒர்க் பண்ணுறது மூலமாக ஈஸியாக ஆன்லைன்லேருந்து ஏர்ன் பண்ண முடியும். ஆன்லைன் ஜாப்ஸ்னாவே எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும், இதில் ஜாயின் பண்ணால் பணம் வருமா வராதா, நம்மளை ஏமாற்றிடுவாங்களா அப்படின்ட்டு. பட் ஆன்லைனில் ஒர்க் பண்ணுறதுக்கு நிறைய விதமான சோர்சஸ் இருக்குது. இதில் நிறைய கம்பெனிஸ் ஜென்யூனாக அமௌண்ட் கொடுத்துட்ருக்காங்க. இந்த ONLINE JOBS எல்லாத்தையுமே எங்களோட கம்பெனி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு விதமான கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. அதாவது ஃபஸ்ட் கேட்டகரி பார்த்தீங்கன்னா ஆன்லைன் சேல்ஸ், அடுத்தது ஆன்லைன் ப்ரொமோஷன், அடுத்தது microw jobs. இந்த ஆன்லைன் சேல்ஸ்னால் என்ன? இன்டர்நெட் மூலமாக ஒரு ப்ராடக்ட்டவோ ஒரு சர்வீஸவோ மற்றவங்களுக்கு நம்ம சேல்ஸ் பண்ணி கொடுக்கறது. நீங்கள் சேல்ஸ்னாவே எல்லாருக்கும் நம்ம வீடு வீடாக போய் பொருளை விற்கணுமா அப்படின்னு ஒரு கொஷின் வரும். பட் அது கிடையாது. நீங்கள் நார்மலாக கூகுளில் ப்ரௌஸ் பண்ணும்போது பார்த்துருக்கீங்க, எந்த வெப்சைட் போனாலும் இந்த அமேசான், ஃப்ளிப்கார்ட், ஸ்னாப்டீல் இவங்களோட விளம்பரம்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ இது போல் நம்மளும் அவங்க அந்த ப்ராடக்டெல்லாம் அமேசான்லேயோ ஃப்ளிப்கார்ட்லேயோ மெம்பராக ஜாயின் பண்ணிவிட்டு அவங்க ப்ராடக்ட்டை ப்ரொமோட் பண்ணுற போது, அதாவது அந்த ப்ராடக்டோட லிங்க்கெல்லாம் நீங்கள் ஷேர் பண்ணும்போது அதுலேருந்து சேல்ஸ் நடந்ததுன்னா உங்களுக்கான கமிஷன் கிடைக்கும். ஸோ இது மாதிரியான ஜாப்ஸை தான் ஆன்லைன் சேல்ஸ் அப்படின்னு நம்ம இங்கே சொல்கிறோம். அடுத்தது ஆன்லைன் ப்ரொமோஷன். நீங்கள் ஒரு ப்ராடக்ட்டவோ ஒரு சர்வீஸவோ ஆன்லைன் மூலமாக விளம்பரப்படுத்தி கொடுக்கறது. இப்போ நார்மலாக நீங்கள் ஒரு ப்ராடக்ட்டோட விளம்பரம்லாம் டிவியில் வரும் பார்த்துருப்பீங்க. அதே போல் தான் இப்போ இன்டர்நெட்லேயும் இன்டர்நெட் மூலமாக நீங்கள் நிறைய விளம்பரங்களை இங்கே பார்க்கலாம். ஸோ எந்த வெப்சைட் போனாலும் அந்த மாதிரி நிறைய விளம்பரங்கள் இருக்கும். ஸோ நம்மளும் இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட்டவோ சர்வீஸவோ விளம்பரப்படுத்தி கொடுக்குறோம் அப்படின்னா அந்த விளம்பரத்தை எவ்வளோ பேருக்கு நம்ம ரீச் பண்ணுறோமோ அதை பேஸ் பண்ணி நமக்கு இன்கம் கிடைக்கும். அடுத்த கேட்டகரி பார்த்தீங்கன்னா microw jobs. இந்த ஆன்லைன் சேல்ஸுக்கும் ப்ரொமோஷனுக்கும் அப்படியே ஆப்போசிட்டானதான் இந்த microw jobs. அதாவது இந்த சேல்ஸும் ப்ரொமோஷனும் யார் வேணாலும் பண்ணலாம். Basic English and internet knowledge இருந்தால் போதும்.
ஆனால் இந்த microw jobs அப்படிங்கிறது கண்டிப்பாக என்ன ஒர்க் பண்ண போகிறோமோ அதுக்கான ஸ்கில் இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியுமே தவிர வேறு யாருனாலையும் பண்ண முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு ஆன்லைனில் ப்ராடக்ட்ஸ் சேல்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுக்கோமே. ஒரு ப்ராடக்ட்டோட லிங்க்கை காப்பி பண்ணி நான் ஃபேஸ்புக்கில் நிறைய குரூப்ஸில் ஷேர் பண்ணுறேன். ஜஸ்ட் நீங்கள் வரீங்க, நான் உங்ககிட்ட இந்த லிங்க் இப்படி தான் காப்பி பண்ணுங்கிறத ஜஸ்ட் ஒரு தடவை செஞ்சு காமிச்சா நீங்கள் அதை அப்படியே ஃபாலோ பண்ண முடியும். பட் அதுவே microw jobs எடுத்துட்டிங்கன்னா, நான் ஒரு லோகோ டிசைன் பண்ணிகிட்ருக்கேன், இல்லை கொஞ்சம் அக்கௌண்ட்ஸ் பார்த்துட்ருக்கேன், நீங்கள் வரும்போது இதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அது தெரிஞ்சிருந்தால் மட்டுமே அதை பண்ண முடியுமே தவிர ஜென்ரலாக எல்லாருனாலையும் அதை பண்ண முடியாது. ஸோ அதனால தான் இந்த சேல்ஸுக்கும் ப்ரொமோஷனுக்கும் அப்படியே ஆப்போசிட் ஜாப்னு நான் உங்களுக்கு சொன்னேன். இந்த மைக்ரோ ஜாப்ஸில் டைப்பிங், டிசைனிங், உங்களுக்கு டாஸ்க்கு, வெப் டெவலப்மெண்ட், இந்த மாதிரி நிறைய விதமான ஜாப்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து தான் தனித்தனியாக இங்கே கீழே கொடுத்துருக்கோம். நான் அதை பற்றி உங்களுக்கு ஒரு ஒரு ஜாபாக சொல்கிறேன். அதில் உங்களுக்கு எந்த மாதிரி ஜாப் சூட்டபுளாக இருக்குன்னு சொல்லுங்கள். அதை நம்ம ப்ரீஃபாக பின்னாடி பார்க்கலாம். First captcha jobs. இந்த captcha jobsனால் ஜஸ்ட் இமேஜஸ் வந்துகிட்டே இருக்கும். அதில் இருக்கிற டெக்ஸ்ட்டை பார்த்து நம்ம அப்படியே டைப் பண்ணுறது தான் captcha jobsனு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் இமேஜ் டைப் பண்ணும்போது ஒன் பாயிண்ட் ஃபைவ் டாலர் வரைக்கும் நமக்கு கிடைக்கும். அதாவது இந்தியன் ருபீஸில் தொண்ணூறு ரூபாய் வரைக்கும் நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது அக்கௌண்ட்ஸ் சம்மந்தமான ஜாப்ஸ். நமக்கு ஆன்லைன் மூலமாக நிறைய கம்பெனிஸ்க்கு அக்கௌண்ட்ஸ்லாம் நம்ம பண்ணி கொடுக்கலாம். ஸோ அது அக்கௌண்ட்ஸ் நமக்கு தெரியும்னா இந்த மாதிரி ஜாப்ஸ் பண்ண முடியும். அடுத்து ஆன்லைன் ப்ரொமோஷன்ஸ். நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி தான் ஒரு வெப்சைட் மூலமாக ஒரு ப்ராடக்ட்டவோ ஒரு சர்வீஸவோ நம்ம விளம்பரப்படுத்தி கொடுக்கறது. அடுத்தது earn from website. நமக்கு ஒரு வெப்சைட் நமக்காக ரெடி பண்ணிட்டோம். இது வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவும் இருக்குது, ஓன் வெப்சைட்ஸும் இருக்குது. ஸோ ஃப்ரீ வெப்சைட்டாக இருக்கலாம், இல்லை ஓன் வெப்சைட்டாக இருக்கலாம். நமக்குன்னு ஒரு பிளாட்ஃபார்ம் ரெடி பண்ணிவிட்டு அந்த வெப்சைட்டை பேஸ் பண்ணி நீங்கள் விளம்பரமும் பண்ணலாம், ப்ராடக்ட் சேல்ஸும் பண்ணலாம். அதை தான் இங்கே வந்து earn from வெப்சைட்னு சொல்லியிருக்கோம். அடுத்தது data entry jobs. எல்லாருக்குமே இந்த டேட்டா என்ட்ரி ஜாப்ஸ்னால் ஒரு பயம் இருக்கும். நம்ம ஒர்க் பண்ணால் பணம் வருமா வராதா, ஏமாற்றிடுவாங்களா அப்படி சொல்லிட்டுலாம். பட் அந்த மாதிரிலாம் கிடையாது. இன்டர்நெட்டில் ஜென்யூனாக ஜாப்ஸ் கொடுத்து அதுக்கான இன்கம் கொடுக்குற நிறைய கம்பெனிஸ் இருக்குது. ஸோ தாராளமாக நீங்கள் ஆன்லைனில் நம்பி வேலை செய்யலாம். இதில் டேட்டா என்ட்ரிங்கிறது கன்வர்சன் ஜாப்ஸ். அதாவது நீங்கள் எதிர்பார்க்குற ஜாப் என்ன அப்படின்னா ஒரு ஃபைலை பார்த்து அப்படியே டைப் பண்ணுறது, அதை வந்து கன்வர்சன் ஜாப்னு சொல்லுவோம். அதாவது அன்எடிட்டபிள் ஃபைல், பிடிஎஃபாவோ ஒரு ஸ்கேன் காப்பியவோ நம்ம வந்து வேர்டுக்கோ இல்லை எக்ஸலுக்கோ வந்து மாற்றி தர்றது, அதுதான் நீங்கள் டேட்டா என்ட்ரின்னு சொல்கிறீங்க. ஸோ அந்த மாதிரியான ஜாப்ஸ் ஆன்லைனில் நிறைய இருக்குது. மினிமம் ஃபைவ் டாலர்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதை பற்றி நம்ம பின்னாடி பார்க்கலாம். அடுத்தது டிசைனிங் ஜாப்ஸ். இந்த டிசைனிங் தெரியும் அப்படின்னா நீங்கள் logo, visiting cards, brochures, ebooks இந்த மாதிரி நிறைய டிசைன் பண்ணி கொடுத்து ஆன்லைனில் ஏர்ன் பண்ண முடியும். அடுத்து இந்த டேட்டாபேஸ் கலெக்ஷன். நிறைய கம்பெனிஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் மூலமாக டேட்டாபேஸ் கலெக்ட் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு ஜாப் கன்சல்டன்சி இருக்குன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸோட ரெஷ்யூம்ஸ்லாம் ஆன்லைன் மூலமாக கலெக்ட் பண்ணுறாங்க. அதே போல் மேட்ரிமோனியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் வந்துட்டு நிறைய பேரோட ஜாதகத்தை கலெக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ஆன்லைன் மூலமாக டேட்டாபேஸ் கலெக்ட் பண்ணி கொடுக்கறதுலேருந்து ஏர்ன் பண்ணலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆட் வியூ ஜாப்ஸ். இது வந்து பிடிசி, பெய்டு டூ கிளிக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு சில வெப்சைட்டில் நம்ம மெம்பரை ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த வெப்சைட்டில் நமக்குன்னு சில விளம்பரங்கள் வந்துகிட்டே இருக்கும். அந்த விளம்பரத்தை ஜஸ்ட் டெய்லி ஓப்பன் பண்ணி பார்க்குறது மட்டும்தான் நம்மளோட வேலை. ஸோ அதுக்கான இன்கமும் நமக்கு ஆட் ஆகிட்டே வரும்.
அடுத்தது பார்த்திங்கன்னா வெப் அண்ட் சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட். அதாவது ஒரு சிலர் ஐடி முடிச்சிருப்பாங்க, எம்சிஏ படிச்சிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வெப்சைட் பண்ண தெரிஞ்சிருக்கும். ஸோ நம்ம ஃப்ரீயாக இருக்க டைமில் ஆன்லைன் மூலமாக வெப்சைட் ஆர்டர்ஸ்லாம் எடுத்து பண்ணி கொடுக்கலாம். அதுதான் இங்கே சொல்லியிருக்கோம். அடுத்து சர்வே ஜாப்ஸ். ஒரு சில கம்பெனிஸ் ஆன்லைன் மூலமாக நிறைய சர்வேலாம் கலெக்ட் பண்ணுவாங்க. ஸோ நமக்கு வர சர்வேஸை நம்ம ஃபில் பண்ணால் போதும், அதுக்கான ஏர்னிங்ஸ் நமக்கு கிடைக்கும். அடுத்தது டவுன்லோட் ஜாப்ஸ். இந்த டவுன்லோட் ஜாப்ஸ் அப்படிங்கிறது நம்ம அப்லோட் பண்ணுற ஃபைல்ஸ், வீடியோவாக இருக்கலாம், இமேஜாக இருக்கலாம், இல்லை டாக்குமெண்ட்ஸாக இருக்கலாம். நம்மளோட ஓன் கண்டென்ட், அதாவது நம்ம ரெடி பண்ணக்கூடிய ஃபைல்ஸை வேறு யார் டவுன்லோட் பண்ணாலும் நமக்கு இன்கம் கிடைக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா social media jobs. Facebook, YouTube, Twitter, Yahoo Answers, Google Plus, இந்த மாதிரி சோசியல் மீடியாவை பயன்படுத்தி நம்ம ப்ராடக்ட்ஸை சேல்ஸ் பண்ணுற மூலமாகவோ, நம்ம வெப்சைட்டுக்கு நிறைய டிராஃபிக், அதாவது நிறைய வியூவர்ஸ் கொண்டு வர மூலமாகவோ, இல்லை நீங்கள் ப்ராடக்ட்டை வந்து ப்ரொமோஷன் பண்ணி கொடுக்குறது மூலமாகவோ ஈஸியாக ஏர்ன் பண்ணலாம். அதை தான் இந்த இடத்துல சோசியல் மீடியா ஜாப்ஸ்னு சொல்லியிருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா சிம்பிள் டாஸ்க் ஜாப்ஸ். இந்த சிம்பிள் டாஸ்க் ஜாப்ஸ்னால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கொடுக்கக்கூடிய சின்ன சின்ன டாஸ்க் ஒர்க். அதாவது ஃபேஸ்புக்கில் போய் ஒரு ஆர்டிக்கிளை கமெண்ட் பண்ணுறது, யூடியூப்பில் போய் உங்களோட வீடியோவை அந்த கமெண்ட் பண்ணி கொடுக்கறது, இல்லை நீங்கள் கொடுக்குற ஆர்டிக்கிளில் போயிட்டு ஒரு சோஷியல் ஃபோரமில் வந்து நீங்கள் ஷேர் பண்ணுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன டாஸ்க்லாம் நமக்கு அலாட் பண்ணியிருப்பாங்க. அது என்ன பண்ணணும், எப்படி பண்ணணுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் அவங்களே கொடுத்துருப்பாங்க. அது பண்ணுறது தான் இந்த சிம்பிள் டாஸ்க் ஜாப்ஸ். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் சேல்ஸ். நான் சொன்ன மாதிரி அமேசான், ஃப்ளிப்கார்ட், ஸ்னாப்டீல் இந்த மாதிரியான வெப்சைட்ஸில் ஒரு அஃபிலியேட் பார்ட்னராக ஜாயின் பண்ணிவிட்டு அவங்களோட ப்ராடக்ட்டை ஆன்லைன் வெப்சைட் மூலமாகவோ இல்லை சோசியல் மீடியா வெப்சைட்ஸ் மூலமாகவோ சேல் பண்ணும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய கமிஷன்ஸ் இது வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ஃபைவ் பர்சன்டேஜ்லேருந்து டுவெல் பர்சன்டேஜ் வரைக்கும் நமக்கு கிடைக்கும். இதுதான் ஆன்லைன் சேல்ஸ்னு சொல்கிறோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா video upload jobs. Video upload jobs means நிறைய வெப்சைட்டில் நீங்கள் உங்களோட வீடியோ அப்லோட் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் யூடியூப் வந்து எல்லாருமே யூஸ் பண்ணியிருப்பீங்க. யூடியூப்பில் உங்களுக்கான சேனல் ஒன்று ரெடி பண்ணிவிட்டு நீங்களாக ப்ரிப்பேர் பண்ணுற வீடியோ, அதாவது நம்ம ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணுறதா இருக்கலாம், கேமராவில் ஷூட் பண்ணுறதா இருக்கலாம், இல்லை நீங்கள் வந்து மூவி மேக்கர் மூலமாக சில ஸ்லைட் இமேஜஸ்லாம் வச்சுட்டு நீங்களே ப்ரிப்பேர் பண்ணுற வீடியோஸ், அதை அப்லோட் பண்ணும்போது எவ்வளோ பேர் உங்களோட வீடியோவை பார்க்குறாங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு இன்கம் கிடைக்கும். ஸோ இதை தான் வந்து இந்த இடத்துல வீடியோ அப்லோட் ஜாப்ஸ்னு சொல்கிறோம். இது சொல்லப்போனால் உங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி ஆன்லைன் ப்ரொமோஷன் ஜாப் தான். வெப்சைட் வச்சு எப்படி நம்ம ஒரு அட்வர்டைஸ்மெண்ட், ஒரு கம்பெனியவோ ஒரு ப்ராடக்ட்டவோ ப்ரொமோட் பண்ணுறோமோ அதே போல் இந்த இடத்துல யூடியூப் சேனலை வச்சு ப்ரொமோட் பண்ணுறோம். ஸோ ரெண்டும் ஒரே விதமான ஜாப்ஸ் தான். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஜாப்ஸ். இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஜாப்ஸ்னால் என்ன? ஆன்லைன் மூலமாக எப்படி நம்ம ஒரு ப்ராடக்ட்டை சேல்ஸ் பண்ணுறோமோ அதே போல் தான் இங்கே டிஜிட்டல் ப்ராடக்ட்ஸை சேல்ஸ் பண்ணுறோம். டிஜிட்டல் ப்ராடக்ட்ஸ்னால் இ புக்ஸ், சாஃப்ட்வேர்ஸ் இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் தான் டிஜிட்டல் ப்ராடக்ட்ஸ்னு சொல்லுவோம். இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸை சேல்ஸ் பண்ணும்போது நமக்கு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் நமக்கான சேல்ஸ் கமிஷன் கிடைக்கும். ஸோ ஆன்லைனில் ஒர்க் பண்ணுறதுக்கு இவ்வளோ ஜாப்ஸ் இருக்குது, இவ்வளோ விதமான கேட்டகரிஸ் இருக்குது. இதில் உங்களுக்கு எந்த மாதிரி ஜாப் சூட்டபுளாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தான் சூஸ் பண்ணணும். ஏன்னா ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு திறமை இருக்கும். எல்லா ஜாப்ஸும் எல்லாராலையும் பண்ண முடியாது. ஸோ உங்களுக்கு நான் சொன்னதை வச்சு எந்த ஜாப் உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்கிறத நல்லா தெளிவாக யோசிச்சுட்டு உங்களுக்கு முன்னாடி இருக்கிற எங்களோட கவுன்சிலிங் பர்சன்ட்டை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா ஒரு ஒரு கேட்டகரிலையும் தனித்தனியாக நிறைய கம்பெனிஸ்க்கான டுட்டோரியல்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கேப்சாங்கிறத நான் செலக்ட் பண்ணுறேன்னா Mega Typer, two captcha, Pix and Profit இந்த மாதிரி நிறைய வெப்சைட் இருக்குது. அதே போல் அக்கௌண்ட்ஸை சூஸ் பண்ணுறேன் அப்படின்னா அப்வொர்க், ஃப்ரீலான்சர், குரு, ஐ ஃப்ரீலான்சர் இந்த மாதிரி வேறு வேறு கம்பெனிஸ் இருக்குது. ஸோ நான் சொன்ன எல்லா ஜாபுக்குமே நிறைய வெப்சைட் இருக்குது. ஸோ ஒரு ஒரு வெப்சைட்லையும் எந்த மாதிரியான ஜாப்ஸ்லாம் இருக்குது, அதில் எந்த மாதிரியான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, அதில் நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணலாம், எப்படி ஏர்ன் பண்ணலாங்கிறத ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. உங்களுக்கு இந்த ட்ரைனிங் இது எல்லாமே உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுன்னா நீங்கள் எங்களோட மெம்பரை ஜாயின் பண்ணிவிட்டு லைஃப் டைம் ஃபுல்லாக எங்களோட சப்போர்ட் எடுத்துகிட்டு தாராளமாக ஆன்லைனில் ஈஸியாக ஏர்ன் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.